அதிகாலை வேளையில் உறவு கொண்டா சீக்கிரமாக கருத்தரிக்கும். ஒரு உறவு கொள்றதுக்கு இரவு மட்டும்தான், பகலில் கொள்ளக்கூடாது. இது மாதிரி சில விஷயங்கள் பரவலாக நம்மகிட்ட இருக்குது. இதுக்கும் உளவியல் ரீதியாக ஏதாவது சம்பந்தமா இருக்குதா? பொதுவாகவே தாம்பத்தியம்னாலே அது இரவு தான் வச்சுக்கணும். அது ஆதிகாலம் தொட்டு மனுஷன் வேட்டையாடி படைச்சா இல்லைங்களா, அந்த ஆதிகாலம் தொட்டே உறவுனாலே தாம்பத்திய உறவுனாலே இரவு தான். ஏன்னா பகல் முழுக்க வேட்டையாடி களைச்சி போய் வந்து ராத்திரி தான் ஒரு உறவு வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லை, புதுமண தம்பதிகளுக்கு அந்த காலத்துல வெக்கம் அதிகமாக இருந்தது. இப்போ இல்லை, அந்த காலத்துல வெக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. பகல் நேரத்துல கட்டிப்பிடிச்சு கூட மாட்டாங்களாம். ஸோ அதனால அந்த உறவுக்கான நேரத்தை யாரும் பார்க்காத ஒரு இருட்டும் இரவும் அந்த தனிமையில் அதில் வச்சுக்கிட்டாங்க. நாள் போக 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 கொஞ்சம் நம்ம டெவலப் ஆனோம். ஆனாலும் உறவு இருட்டில் தான் தொடர்ந்தது. காரணம் என்னன்னாக்கா, இப்போ 2-3 குழந்தைங்க பிறந்துடும், அதுக்கப்புறம் குழந்தைங்க தூங்குனதுக்கு பிறகு தான் அந்த உறவு வச்சுக்க முடியும் அப்படிங்கிறனால அது இருட்டை தேர்ந்தெடுத்தாங்க. சில பேருக்கு உடலில் சில சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும், அது தெரியாமல் இருக்கிறதுக்கு இருட்டும் இரவும் தேவைப்பட்டது. இப்படி சில காரணங்களுக்காக இருட்டு உறவு வச்சுக்கலாம், அதுக்கு இரவு பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இரவையும் பகலாக மாறக்கூடிய மின்சாரங்கள் நிறைய வசதிகள் வந்துட்டோம். அதே மாதிரி பகல்லையும் ஜன்னலையும் கதவையும் மூடிட்டா இருட்டாயிருது, அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்குது. அதனால நமக்கு எப்போ தேவையோ அப்போ உறவு வச்சுக்கலாம். அது இருட்டு தான் வைக்கணும், இரவுல தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி அதிகாலையில் வச்சுட்டா கருத்தரிக்குமா அப்படிங்கிறதுக்கு மருத்துவ ரீதியாக எந்த ஆதாரமும் இல்லை. உங்களுக்கு எந்த நேரம் உறவு வச்சுக்க வசதியோ அந்த நேரம் வச்சுக்கோங்க. நமக்கு மனசுக்கு தான் சைக்காலஜி படி சொல்லப்போனால் நம்முடைய மனம் தான் அந்த நேரத்தை தீர்மானிக்குது. மற்றபடி நேரங்கள் உறவு தீர்மானிக்கிறது இல்லை.